நெஞ்சு சளியை போக்க பூண்டை எவ்வாறு பயன்படுத்துவது? இந்த சளிங்கிறது நம்ம உடம்புக்கு மிக இன்றியமையாத ஒன்று. இந்த சளியானது சமநிலை தவறி அளவுக்கு அதிகமாக சுரக்கிற போது தான் நமக்கு பல்வேறு விதமான சளி பிரச்சனைங்க வருது. சரி, நெஞ்சு சளியை பூண்டை வச்சு எப்படி போக்கலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்: பால் 50 மில்லி, தண்ணி ஒரு 50 மில்லி, பூண்டு 1, மஞ்சத்தூள் அரை தேக்கரண்டி, மிளகுத்தூள் ஒரு தேக்கரண்டி, பனங்கற்கண்டு இல்லைன்னா சர்க்கரை தேவையான அளவு. செய்முறை: 50 மில்லி தண்ணீரில் 50 மில்லி பாலை கலந்து அதில் 10-12 பூண்டு பல்லை உரித்து போட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் கலந்து அதோட தேவையான அளவு பனங்கற்கண்டு இல்லைன்னா சர்க்கரையை சேர்த்து அடுப்புலேருந்து இறக்கிடணும். நல்லா சூடு ஆறினோன்னே பருப்பு கடையிற மத்தை பயன்படுத்தி நல்லா கடையணும். இந்த பூண்டு கலவையை எடுத்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தாலே நெஞ்சு சளி காணாமல் போயிடும். இது போல் 5 நாள் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். வெள்ளை பூண்டை பச்சையாக சாப்பிட்டா அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு பலர் நினைக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டா அதில் உள்ள ஆசிட் நேரடியாக வயிற்றுக்குள்ளே போய் வயிற்றுல பல பிரச்சனையை உருவாக்கிடும். எதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்கு. நெஞ்சு சளியை நீக்க பசும்பாலில் மிளகு பவுடர் மற்றும் சிறிது மஞ்சளை கலந்து காலை மாலை குடிச்சிட்டு வந்தாலே 4 அல்லது 5 நாளில் நெஞ்சு சளி குறைஞ்சிடும். இருமல் அறிகுறி இருக்கும்போது தான் இந்த நெஞ்சு சளி இருக்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த நெஞ்சு சளியின் பச்சை அல்லது மஞ்சள் நிறத்தை வச்சு தான் என்ன மாதிரியான நோய் தொற்று இருக்குது அப்படின்னு கணிக்க முடியும். இந்த நெஞ்சு சளியோட ரத்தமும் சேர்ந்து வந்தால் உடனே மருத்துவர் அணுகிறது தான் நல்லது. மேலும் இதுபோல் பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.